ஒரு விவசாயியின் வலி விவசாயி மகனான சீமானுக்குத்தான் தெரியும். இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழன் சீமான் என்ற விவசாயிக்குத்தான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகளின் வலி என்னவென்று புரியும். நிச்சயமாக ஒரு விவசாயிக்குத்தான் விவசாயிகளின் வலி என்னவென்று தெரியும். எனவேதான் தமிழ்நாடு மக்கள் தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமானை ஆதரித்து வருகின்றார்கள். அதிலும் குறிப்பாக விவசாய மக்கள் நிச்சயமாக ஆதரிக்கக்கூடிய ஒரு விடயம்தான் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும். அந்த அடிப்படையில் எதிர்கால நாம் தமிழருடைய ஆட்சி காலத்தில் தொடர்ச்சியாக விவசாயத்தை சார்ந்த பல தொழில் முனைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக செந்தமிழன் சீமான் அவர்கள் தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி எடுத்து வைக்கக்கூடிய மிக முக்கிய விடயங்களில் ஒன்றுதான் விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகள், தொழில் முனைவுகள், மேலும் விவசாய உற்பத்தி பெருக்கம், மேலும் விவசாய உற்பத்தி பெருக்கத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், மேலும் விவசாய உற்பத்தி பெருக்கத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருட்களை சந்தைப்படுத்துதல், விற்பனைக்கு உட்படுத்துதல், மக்களை தன்னிறைவு அடைந்த மக்களாக மாற்றி அமைத்தல். தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமான் குறிவைத்து கூறக்கூடிய மிக முக்கிய விடயங்களில் இந்த விவசாயம் சார்ந்த விடயம் முதன்மையை பெறும் என்பதில் மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. தொடர்ச்சியாக மண்ணுக்கும் மக்களுக்குமான கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கின்றது. எந்த அடிப்படையில் பார்த்தாலும் நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து பிற கட்சிகளால் தமிழ்நாட்டு மக்களுக்கும் மண்ணுக்கும் விவசாயிகளுக்கும் ஒரு நன்மை துளியேனும் பயக்க முடியாது. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிதான் தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு நன்மை பயக்கக்கூடிய கட்சியாக சிறந்து விளங்குகின்றது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளின் வலிகளை மேடைதோறும் ஒரு அரசியல்வாதி முழங்கினார் என்றால் அது செந்தமிழன் சீமான் தான். கிடைத்த மேடைகளிலெல்லாம் தொடர்ச்சியாக ஈழ மக்களை பற்றி பேசினார் என்றால் இன்னொரு புறம் விவசாயிகளின் வலியை பற்றி பேசினார் என்பது அனைவராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். மேலும் விவசாயியின் வலி ஒரு விவசாயி மகனுக்குத்தான் தெரியும். அதிலும் விவசாயம் தெரிந்த செந்தமிழன் சீமானுக்குத்தான் தெரியும். எங்கு சென்றாலும் என் அப்பத்தா, என்னுடைய தாத்தா, என்னுடைய பாட்டன், என்னுடைய அண்ணன், என்னுடைய சித்தப்பா, என்னுடைய அண்ணி தொடர்ச்சியாக அங்கே வயல் வெளிகளில் வேலை பார்த்து உழைத்ததன் விளைவுதான் இன்று வெங்காயம், மாங்காய், கத்தரிக்காய் என்று மக்களால் பயன்படுத்தக்கூடிய விவசாய பொருட்கள் நமக்கு கிடைக்கின்றது. அவர்கள் வெம்பாடு பெற்று கைகள் காய்த்து போக, கால்கள் வெடித்து சதைகள் வெளியே தெரிய தொடர்ச்சியாக உழைப்பதன் விளைவுதான் எங்களுக்கு காய்கறிகள், கனிகள், தேன் போன்ற மூலப்பொருட்கள் எல்லாம், உணவுப் பொருட்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய மிக முக்கிய காரணமாக இருக்கின்றது. எனவே விவசாயம் சார்ந்த தொழில்களை நாம் மையப்படுத்தி தான் ஒட்டுமொத்த எதிர்கால தமிழ்நாட்டின் சிந்தனையும் இருக்க வேண்டும் என்பதை ஆணித்தனமாக கிடைக்கக்கூடிய எல்லா மேடைகளிலும் அரசியலை பேசாமல் அரிசிக்கான அரசியலை பேசியவர்தான் செந்தமிழன் சீமான் என்பதை நாம் மறுக்க முடியாது. விவசாயிகள் ஒருபோதும் செந்தமிழன் சீமானை கைவிட மாட்டார்கள். தொடர்ச்சியாக அவர்களுடைய ஆதரவு செந்தமிழன் சீமானுக்கு இருக்கும். அதேபோன்று வெற்றி பெற்றுவிட்டால் தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமானும் ஒருபோதும் விவசாயிகளை கைவிட மாட்டார். தொடர்ச்சியாக விவசாயிகளுக்கு செந்தமிழன் சீமானின் ஆதரவு இருக்கும். அதன் சார்ந்த தொழிற்சாலைகள், தொழில் முனைவுகள் அதிகமாகும் என்பதை கூறிக்கொண்டு நிச்சயமாக விவசாயி தமிழ்நாட்டை ஆழ்வார், செந்தமிழன் சீமான் நிச்சயமாக தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு உங்களை நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர். தொடர்ச்சியாக நமது வலையொலியை பின்பற்றி வாருங்கள். சப்ஸ்கிரைபை அதிகப்படுத்தி தாருங்கள்.